திமுக அதிமுக இரண்டு கட்சிகளின் நம்பகத்தன்மையும் இழந்ததனால் அன்புமணியின் எம்பி பதவி அம்போவாகி இருக்கிறது. ராமதாசின் மகன் என்ற தகுதியை தவிர அன்புமணிக்கு என்ன இருக்கிறது? தருமபுரி தொகுதியில் அன்புமணியும் சௌமியா அன்புமணியும் வெளியூரிலிருந்து எப்படி போட்டியிடலாம்? அப்படி இருந்தும் என்னை எப்படி இவர் கேள்வி கேட்கலாம்? அன்புமணியை தெருவுக்கு இழுத்த காங்கிரஸ் எம்பி சுதாவின் கேள்விக்கணைகளால் பாமகவும் அன்புமணியும் பதுங்கிக் கொண்டிருக்கிறார்கள். வன்னியரினத்தை ஒட்டுமொத்தமாக குத்தகைக்கு எடுத்து விட்டோம் என்று நினைத்திருந்த அன்புமணிக்கு வன்னியரின மக்களே ஆப்படித்தனர். பாமகவில் போட்டியிட்ட அனைவரும் தோல்வி, ஆனால் மாற்றுக் கட்சியில் போட்டியிட்ட வன்னியர்கள் எல்லாம் வெற்றி. இதுதான் வன்னியரினம் டாக்டர் ராமதாசுக்கும் அன்புமணிக்கும் கொடுத்த பரிசு. இதை உணராமல் கூட்டம் கூடிவிட்டது என்று ஏதேதோ பேசி வம்பில் மாட்டிக்கொண்டதும், அட்வான்ஸாக எம்பி பதவி தாருங்கள், உங்களுக்கு உண்மையாக இருக்கிறோம் என்று நீலி கண்ணீர் வடித்த அன்புமணியை நம்ப மறுத்து திண்டாட்டத்தில் விட்ட எடப்பாடியினால் கூனி குறுகி இருக்கிறார் அன்புமணி. எம்பி பதவி இல்லாமல் இனி எப்படி வலம் வரப்போகிறார்? உட்கட்சி குழு டாக்டர் ராமதாசிடமும் எம்பி பதவி இல்லாமல் அன்புமணி நடுத்தெருவுக்கு வந்ததுக்கு அவரது அரசியல் முடிவுகள் தான் காரணமா? விரிவாக பார்க்கலாம் வாருங்கள்.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல +2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.
எம்பி பதவி பறிபோகும் விரக்தியில் அன்புமணியின் பேச்சு விவகாரமாகி இருக்கிறது. திமுக அதிமுகவின் முதுகில் ஏறிக்கொண்டு தொடர்ந்து எம்பி பதவியை சுவைத்துக் கொண்டிருந்த அன்புமணி வன்னியர் இன மக்களாலே புறக்கணிக்கப்பட்டு நடுத்தெருவுக்கு வந்திருக்கிறார். ராமதாஸ் மகன் என்ற தகுதியை தவிர அன்புமணிக்கு என்ன தகுதி இருக்கிறது? அன்புமணியை தெருவுக்கு இழுத்த காங்கிரஸ் எம்பி. திமுக அதிமுக இரண்டு கட்சிகளிடமும் நம்பகத்தன்மை இழந்த பாமகவுக்கு எடப்பாடி வைத்த புதிய செக். செய்த தவறுகளால் சொந்த இன மக்களை புறக்கணித்த நிலையில் என்ன செய்வது என்று தெரியாமல் திக்கு தெரியாமல் பிதற்றிக் கொண்டிருக்கிறார் anbumani ramadoss. இவைதான் கடந்த 2 நாட்களாக கும்பகோணம் மாநாட்டில் ராமதாஸ் மற்றும் anbumani ramadoss கலந்து கொண்டு மிகப்பெரிய கூட்டம் இருந்தாலுமே கூட அதில் இருவரும் நடந்து கொண்ட விதத்தை வைத்து சொந்த வன்னியரினத்திலிருந்து ஜெயித்த எம்பிக்களையே எப்படியெல்லாம் பேசுகிறார்கள். தன் சொந்த மச்சான் எந்த கட்சியில் வேண்டுமானாலும் ஜெயிக்கலாம், அதை பற்றி கேள்வி கேட்க மாட்டார் அன்புமணி. ஆனால் அதே வன்னியர் இனத்தைச் சேர்ந்த பெண் ஒருவர் 3 லட்சம் வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றால் அது அன்புமணிக்கு தனது இயலாமையை குத்தி காட்டுவதாக அமைந்திருக்கிறது என்பதுதான் கும்பகோணம் மாநாட்டில் அன்புமணி பேசியதின் வெளிப்பாடு. தமிழக அரசியல் களத்தில் திடீரென பாமக காங்கிரஸ் இடையே மோதல் ஏற்பட்டுள்ளது. இந்த மோதலை தொடங்கியது பாமக தலைவர் anbumani ramadoss. ஆனால் அவரே எதிர்பார்க்காத வகையில் காங்கிரஸ் தரப்பிலிருந்து சுட சுட பதிலடிகள் வந்து கொண்டே இருக்கிறது. அந்த கும்பகோணம் வன்னியர் சங்க மாநாட்டில் anbumani ramadoss பேசும் பொழுது, இந்த தொகுதிக்கு சம்பந்தமே இல்லாத சென்னையிலிருந்து யாரோ ஒருவர் எங்கிருந்து வந்தார் என்றும் தெரியாமல் வாக்களித்து வெற்றி பெற செய்துள்ளீர்கள் என mayiladuthurai காங்கிரஸ் எம்பி சுதாவை பார்த்து கடுமையாக சாடியிருந்தார். அன்புமணியின் இந்த பேச்சுக்கு சுதா கூறிய அறிக்கை கடும் காரசாரமாக அமைந்துள்ளது. ஒரு பெண் என்று வாராமல் பொதுவெளியில் நக்கல் நையாண்டித்தனமாக பேசியதன் மூலம் நீங்கள் யார், நீங்கள் பெண்களை எந்த அளவிற்கு மதிக்கிறீர்கள் என்பது போன்றவும், சென்னையில் பிறந்து வளர்ந்த உங்கள் மனைவி சௌமியா அன்புமணி மற்றும் நீங்கள் தருமபுரியில் எப்படி நிற்கலாம், என்னை கேள்வி கேட்கும் பொழுது இது உங்களுக்கு தெரியவில்லையா அல்லது ஞாபகமாக மறந்துவிட்டீர்களா? சென்னையில் வசித்து இன்று mayiladuthurai யில் நிரந்தரமாக குடியேறிய நான் mayiladuthurai யில் தேர்தலில் நின்று வெற்றி பெற்றால் பெரும் குற்றமா? தொடர்ந்து தனது சொந்த தொகுதியிலே நிற்காமல் தருமபுரிக்கு ஓடிக்கொண்டிருக்கும் அன்புமணி என்னை பார்த்து கேள்வி கேட்கலாமா என காங்கிரஸ் எம்பி சுதா கேள்வி எழுப்பியுள்ளார். எம்பி சுதா அவர்களை பொறுத்தவரை காங்கிரஸ் கட்சியில் மகளிர் காங்கிரஸ் தேசிய செயலாளராகவும் தமிழ்நாடு மகளிர் காங்கிரஸ் தலைவர் என்று கட்சியில் 20 ஆண்டுகளாக கடுமையாக உழைத்து எந்தவித பின்புலமும் இல்லாமல் பணியாற்றி வருகிறேன். ஆனால் மத்திய அமைச்சராவதற்கு முன்பு ஏழை வன்னியர் சமூக மக்களின் நலனுக்காக அன்புமணி எங்காவது பேசியது உண்டா, போராடியது உண்டா, சிறை சென்றது உண்டா என்று அடுக்கடுக்கான கேள்விகளை சுட சுட வன்னியர் இனத்தைச் சேர்ந்த சுதாவே கேட்டுள்ளதை பார்த்து ஒட்டுமொத்த வன்னியர் இனமும் சுதாவின் பக்கம் திரண்டு இருக்கிறது. அன்புமணியின் இயலாமையை தோலெரித்து காட்டிவிட்டார் சுதா என்று தொடர்ந்து சமூக வலைதளங்களில் கண்டன குரல்கள் வந்த வண்ணம் இருக்கு. பல வன்னியர் அறிவார்ந்த பெருமக்கள் பாட்டாளி மக்கள் கட்சியில் இருந்தும் ராமதாஸ் மகன் என்ற ஒரே தகுதியை தவிர வேறு எந்த தகுதியும் இல்லாமல் திமுகவின் தயவில் மத்திய அமைச்சராகியுள்ளீர்கள் என்று அன்புமணியை விமர்சித்த எம்பி சுதா, உங்களை போன்றவர்கள் அப்பாவி மக்களை சாதியால் பிரித்து அரசியல் செய்கிறீர்கள் என்று கடுமையான குற்றச்சாட்டை பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸை பார்த்து வைத்துள்ளார். சுதாவும் வன்னியர் இனத்தைச் சேர்ந்தவர்தான். அன்புமணியின் மனைவி காங்கிரஸ் குடும்பத்தைச் சேர்ந்தவர் என்பது மட்டுமல்ல, அவரது உடன்பிறந்த சகோதரர் விஷ்ணு பிரசாத் கடலூர் நாடாளுமன்ற காங்கிரஸ் உறுப்பினராக உள்ளார். வன்னியர் சமூக மக்கள் பெரும்பான்மையாக இருக்கும் தொகுதிகளெல்லாம் பாமக வேட்பாளர் வெற்றி பெறுவார் என்ற அன்புமணியின் பொய்க்கணக்குகள் உண்மையாகிவிட்டது. அன்புமணியை பொறுத்தவரை பாமக வன்னியர் வேட்பாளர்கள் தான் வெல்ல வேண்டும், மற்ற கட்சிகளில் இருக்கக்கூடிய வன்னியர் வேட்பாளர்கள் வெல்லக்கூடாது என்ற மனநிலையில் இருப்பவர் தான். கும்பகோணத்தில் வன்னியர் சமூக கூட்டத்தை பார்த்த anbumani ramadoss இவ்வளவு கூட்டம் இருந்தும் ஜெயிக்க முடியவில்லை, ஆட்சி அமைக்க முடியவில்லை என்று ஆதங்கத்தை கொட்டினார். அப்போதுதான் mayiladuthurai காங்கிரஸ் எம்பி சுதா அவர்களை வம்புக்கிழுத்தார். அவரது பதிலடிக்கு அன்புமணியால் இன்னும் பதிலளிக்க முடியவில்லை.
தானாக சிக்கி கொண்டு விட்டார் அன்புமணி. தன் இனத்தைச் சேர்ந்தவர் என்று தெரியாமல், தனது இயலாமையை தெரியாமல், தான் செய்த தவறுகளை தெரியாமல் பேசியதால் விழிப்பிதுங்கி இருக்கிறார் அன்புமணி. இந்த காங்கிரஸ் எம்பி சுதாவுக்கும் அன்புமணிக்குமான வார் எப்பொழுது முடியும் என்பது தெரியவில்லை. இது பாமகவில் அன்புமணிக்கு கடும் பின்னடைவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. பாமகவின் இளைஞரணி தலைவர் பதவியை தனது அக்கா மகன் முகுந்தனுக்கு வழங்கக்கூடாது என்று போர்க்கொடி பிடித்து வருகிறார் அன்புமணி. அதற்காக தமது தந்தையுடன் ஒரே மேடையில் மோதல் போக்கை மேற்கொண்டு வந்தார். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி சேர வேண்டும் என ராமதாஸ் வற்புறுத்தினார். ஆனால் தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலையுடன் நெருங்கிய தொடர்பில் இருக்கும் அன்புமணி பாமகவை எதிர்கால கணக்குகள் எதுவும் போடாமல் பாஜக கூட்டணியில் சேர்த்தார். இதனால் பாமகவுக்கு பூஜ்ஜியம்தான் கிடைத்தது. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் பாமக படுதோல்வி அடைய அன்புமணியின் போக்குதான் காரணம் என பாமகவினர் இன்னும் புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். தற்பொழுது அதிமுகவின் தயவில் மாநிலங்களவை உறுப்பினரான அன்புமணி ராமதாஸின் பதவிக்காலம் ஜூலை மாதத்துடன் முடிவடைகிறது. அவர் அடுத்து எம்பி ஆகும் சூழல் இல்லை. இந்நிலையில் வருகிற சட்டசபை தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இடம்பெற முடிவெடுத்துள்ள பாமக 30 தொகுதிகளை கேட்டு வருகிறது. கூட்டணிக்கு பாமக வருவதை வரவேற்றுள்ள அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அதற்கு அட்வான்ஸாக ராஜ்யசபா உறுப்பினர் பதவியை அன்புமணிக்கு வழங்க மறுத்துவிட்டார். நீங்கள் நம்பகத்தன்மை இல்லாதவர், உங்கள் ஐயாவும் நீங்களும் எந்த கட்சிக்குமே நம்பகத்தன்மையோடு நடந்து கொண்டது இல்லை என்றெல்லாம் திரைமறைவில் பேசப்பட்டதாக தகவல்கள் வருகிறது. இத்தனை தொகுதிகள் என்பதற்கு அவர் உறுதியளிக்க மறுத்துவிட்டார். கூட்டணிக்கு ஓகே என்று மட்டுமே எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளதாகவும், அடுத்த ஆண்டு அல்லது அதற்கு அடுத்த ஆண்டு காலியாகும் ராஜ்யசபா சீட்டை வேணுமானால் பாமகவுக்கு வழங்க எடப்பாடி பழனிசாமி விருப்பம் தெரிவித்துள்ளார். எடப்பாடியின் இந்த திட்டம் பாமகவுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. கூட்டணி தொடர்ந்தால்தான் சீட் அட்வான்ஸாக வழங்க முடியாது. இந்த முறை உங்கள் எம்எல்ஏக்கள் 5 பேர் எங்கள் வேட்பாளர்களை ஆதரிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கட் அண்ட் ரைட்டாக சொல்லிவிட்டார் என்ற தகவல் வெளியாகி இருக்கிறது. இதுவரை அரசியல் கட்சிகளிடம் டிமாண்டிங் அரசியல் செய்து வந்த பாமக தலைவர் ராமதாசுக்கும் புதிய தலைவர் அன்புமணிக்கும் நம்மளையே இப்படி எடப்பாடி பழனிசாமி கட் அண்ட் ரைட்டாக பேசிவிட்டாரே என்று தங்களது இயலாமை அனைத்து கட்சிகளுக்கும் தெரிந்துவிட்டது என்று கூனி குறுகி வருகிறார்கள். தமிழகத்திலிருந்து ஒரு ராஜ்யசபா உறுப்பினர் வெற்றி பெற வேண்டும் என்றால் 34 எம்எல்ஏக்கள் ஆதரவு தேவை. அப்பொழுது அதிமுகவிடம் 63 எம்எல்ஏக்கள் உள்ளனர். பாமகவிடம் 5 எம்எல்ஏக்கள் மட்டுமே உள்ளனர். இரு கட்சி எம்எல்ஏக்களும் சேர்ந்தால்தான் 2 ராஜ்யசபா உறுப்பினர் தேர்வு செய்ய முடியும். வெறும் 5 எம்எல்ஏக்களை வைத்துக்கொண்டு ஒரு ராஜ்யசபா சீட் கேட்பதை தற்பொழுது அதிமுக விரும்பவில்லை. பாமக மீதான நம்பகத்தன்மையை அதிமுக இழந்து விட்டதால் அடுத்த வருடம் சீட் தருகிறோம் என்று அதிமுக உறுதி செய்திருக்கிறது.
இதனால் எடப்பாடி பழனிசாமி மீது anbumani ramadoss சமக்கடுப்பில் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இனி நடைபெறவுள்ள அடுத்தடுத்த சந்திப்புகள் தான் அதிமுகவின் நிலைப்பாடுகள் பற்றி தெரிய வரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இது திமுகவில் முற்றிலுமாக பாமகவை கைவிட்டுவிட்டது. தங்களுக்காக இருந்த ஒரே இயக்கம் அதிமுக. அதிலும் இரட்டை நிலைப்பாடுகள் எடுத்ததனால் அன்புமணிக்கு இவ்வளவு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தனது சொந்த மக்கள் வசித்துக் கொண்டிருக்க தருமபுரி தொகுதியிலேயே போட்டியிட்டு வெல்ல முடியாமல் தோல்வி கண்டு வருகிறது பாமக. அப்படி இருக்கும் நிலையில் அதிமுக அல்லது திமுகவின் தயவோடு தான் எம்பியாக இருக்க முடியும் என்ற உண்மை இப்பொழுதாவது அன்புமணிக்கு புரிந்திருந்தால் எதிர்கால அரசியல் களம் அவருக்கு காத்திருக்கிறது. இதுபோன்ற சச்சரவுகளில் அவர் சிக்காமல் இருப்பார். இதை நின்று நிதானித்து யோசித்து பார்க்க வேண்டிய இடத்தில் anbumani ramadoss இருக்கிறார் என்பதுதான் பல அரசியல் வல்லுநர்களின் கருத்தாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்கிறது என்பதை.
Low interest, flexible repayment, minimal documentation. Repco Home Loans.
நாமக்கல்ல திருச்செங்கோடு மெயின் ரோட் எர்ணாபுரத்துல இருக்கிற ஸ்பைரோ பிரைம் பப்ளிக் ஸ்கூல்ல பிளஸ் 2 போர்டு எக்ஸாம்ஸோட சேர்த்து நீட் அண்ட் JEE கோச்சிங்கும் கொடுத்துட்டு இருக்காங்க.
Taste Daily. Taste the Daily.
கருப்பை புற்றுநோய் குறித்த சந்தேகங்களுக்கான தங்கம் ஹோப்பை இலவசமாய் அணுகுங்கள்.